அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டூடெண்ட்ஸ், நூறு நாள் நூறு கேள்விகள். அதுல இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம் தம்பி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி எட்டாவது M C Q கேள்வியோட. இக்கேள்வியை தம்பி செய்து காட்ட சொல்லி கேட்டிருந்த மாவனல்ல பத்ரியா நுஸ்லா இர்ஃபான் சொல்ற ஸ்டூடெண்ட். சரி, ஓகே ஸ்டூடெண்ட். சோ இப்ப நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இந்த கேள்வியை, இது ஒரு ஈஸியான ஒரு கேள்வி. ஆனால் மிச்சம் கஷ்டப்பட்டு தான் கேள்வியை சொல்லித்தார். ஏன்னா நான் சொல்றேன், மிச்சம் கஷ்டப்பட தேவையில்லை, ஈஸியான மெத்தடை யூஸ் பண்ணி சொல்லித்தார். அப்ப இதன் பிறகு தம்பி பொதுவா இப்படித்தானே, ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லி கொடுக்கிறாள் தான் ஈஸியா ஒருத்தர் சொல்லி கொடுத்தா அதுக்கு பிறகு வாரவங்க எல்லாரும் அதை பார்த்து ஈஸியா சொல்லி கொடுப்பாங்க. அதான் உலக யதார்த்தம். சரி, இப்ப நம்ம போர்டை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா என்ன சொல்ற, ஒரு ஆன்லைன் எக்ஸாம் ஒன்று நடக்குது. இந்த ஆன்லைன் எக்ஸாம்ல அந்த பேப்பரை திருத்தின டீச்சர் என்ன செய்யற, மார்க்ஸ பிழையாக பதிவிட்டு. இங்க எனக்கு வர முதலாவது டவுட் என்ன தெரியுமா, ஆன்லைன் எக்ஸாம் பேப்பரை ஏன் திருத்தினன்ற ஒரு டவுட். ஏன்னா ஆன்லைன் எக்ஸாம்ஸ் எத்தனையோ செய்திரும், எப்படி பேப்பர் திருத்தப்படும்? ப்ரீ ப்ரோக்ராம். ஆனா மேனுவலி திருத்த தேவையில்லை. சரி, மேனுவலி திருத்தினாலும் தம்பி எப்படி மார்க்ஸ பிழையா பதிகிற? ஒரே டிரெக்ட் எக்ஸாம் உண்டு, ஒரு பிசிக்கல் எக்ஸாம் ஒன்று நடந்து அந்த எக்ஸாம் மார்க்ஸ இன்புட் பண்ண கொள்ள பிழை வரையிலும். ஆனா ஆன்லைன்ல நடக்கிற எக்ஸாம் மார்க்ஸ் பிழையா இன்புட் பண்ணிப்பட்டன்றது I don't know என்ன நடந்தன்றது தெரியா, பட் நாங்க கேள்வியை பார்ப்போம். சரி, எனக்கு ஒரே குழப்பமா தான் நிற்கிறது, போட பார்ப்போம். சரி, ஓகே தம்பி, இந்த ஆன்லைன் எக்ஸாம்ல நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் எத்தனை பேர் தம்பி? இருபது பேர். இருபது மாணவர்களோட மார்க்ஸையும் வைத்து சராசரி பார்த்தால் அறுபத்தி ஏழு. இப்பதான் அவதானிக்கிறாரு தான் இந்த மார்க்ஸ பதியும் போது சில பிழைகள் செய்தென்ற விஷயத்தை அவதானிக்கிறார். அதை ஒரு சார்ட் போட்டு நான் லேசா விளங்கப்படுத்துறேன். ரைட் தம்பி, நான் என்ன சொல்றேன் என்னன்னு சொல்லி சொன்னா, உண்மையான marks, real real marks real marks இங்க போட்டு, இதுல தம்பி இன்புட் இங்க போட்டு, அவர் தவறாக பதிஞ்ச இன்புட்டை இதுல போட்டு, இந்த இடத்துல இரண்டு புள்ளிகளுக்கு இடையிலான டிஃபரன்ஸ் டெல்டாவை நான் இங்க போட்டு.
தம்பி எண்பத்தி ஒன்பது மார்க்ஸ் விளங்குது. எப்படி பதியப்பட்டிருக்குது? உண்மைக்கும் அந்த ஸ்டூடெண்ட் எடுத்தது எண்பத்தி ஒன்பது மார்க்ஸ், ஆனா பிழையாக பதியப்பட்டிருக்குது தொண்ணூற்றி எட்டுன்னு சொல்லி. உண்மைக்கும் தம்பி அந்த ஸ்டூடெண்ட் எடுத்தது எழுபத்தி ரெண்டு மார்க்ஸ், ஆனா பதியப்பட்டிருக்குது இருபத்தி ஏழுன்னு சொல்லி. எனவே இந்த மார்க்ஸ் இரண்டுக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் நம்ம சிம்பிளா பார்த்தோம்னு சொல்லி சொன்னா தம்பி எண்பத்தி ஒன்பது மைனஸ் தொண்ணூத்தி எட்டு. எனவே எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டுன்னு சொல்லி சொன்னா மறை ஒன்பது புள்ளிகள். எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு தம்பி எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுன்னு சொல்லி சொன்னா எழுபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு கழிச்சால் பனிரெண்டு ஏழு சோ ஐந்து ஆறு இரண்டு சோ நான்கு சோ பிளஸ் நாற்பது. ஐடியா விளங்குதா? எனவே இந்த இடத்துல நாங்க செய்ய வேண்டிய சேஞ்ச் என்ன மாற்றம் செய்யணும்னு சொல்லி சொன்னா இந்த இரண்டு புள்ளிகளையும் நம்ம கருதினால் மைனஸ் ஒன்பது பிளஸ் நாற்பத்தி ஐந்து, இது இரண்டுல இருந்தும் நாங்க எடுக்கிற முடிவு என்ன? இங்க எப்படி நான் சொல்றேன், இது இரண்டு புள்ளிகள்ல இருந்தும் நாங்க எடுக்கிற முடிவு என்ன? இதை பேசுங்களேன் தம்பி. இந்த இரண்டு புள்ளிகள்ல இருந்தும் நாங்க எடுக்கிற முடிவு பிளஸ் முப்பத்தி ஆறு. அப்ப முப்பத்தி ஆறு மார்க்ஸ் அவரே என்ன செஞ்சாரு, டோட்டல்ல குறைஞ்சிருக்குது. எனவே இப்ப எங்களுக்கு சிம்பிளாக சொல்லிலும் தம்பி, புதிய சராசரி சமன் பழைய சராசரி பிளஸ் பிராக்கெட்டுக்கு தம்பி எவ்வளவு மாற்றம், மொத்த மாற்றம் கீழே சிக்மா மாற்றம் போல மொத்த மாற்றம் எழுதுறேன்னா மொத்த மாற்றம் மொத்தமா எவ்வளவு மாறிச்சு கீழே மொத்த மாணவர்கள், இதை மனசாலே செய்யலும். பழைய சராசரி அறுபத்தி ஏழு, மொத்த மாற்றம் முப்பத்தி ஆறு, மொத்த மாணவர்கள் இருபது. சோ அறுபத்தி ஏழு பிளஸ் முப்பத்தி ஆறு இருபதால பிரிச்சா ஒன்று தசம் எட்டு. எனவே அறுபத்தி எட்டு தசம் எட்டு புள்ளி.
இதை என்ன செய்ய தேவையில்ல, அறுபத்தி ஏழு இருபதால பெருக்கி மறுவாதுல மாற்றம் செஞ்சு ஏன் தேவைக்கில்லாத வேலை பார்க்க. இதெல்லாம் நீங்க எக்ஸாம்ல தம்பி இப்படி எல்லாம் நீங்க செய்யவே தேவையில்லை. என்ன செஞ்சா சரி, ஒரு வட்டம் எத்தனைக்கு? தொண்ணூற்றி எட்டுக்கு ஒரு வட்டம், எண்பத்தி ஒன்பதுக்கு ஒரு வட்டம், எவ்வளவு வித்தியாசம்? கூட்டி பதிஞ்சிருந்தா கழிச்சிக்கொள், குறைத்து பதிந்திருந்தா கூட்டிக்கொள். எனவே ஒன்பதை கூட்டி பதிஞ்சா ரெண்டுக்கும் ஒரு ஒரு வட்டம் மைனஸ் ஒன்பது. கேள்வி எப்படி சார் நீங்க வச்சு சொல்லித்தாரு பாருங்க. இங்கே வச்சு எப்படி சிம்பிளா மனசால செஞ்சுட்டு போயிடும் சொல்லித்தாரு போட்ட பாருங்க. இதை எழுதி செய்யறது இது வழங்குறதானே. இப்ப மனசால லேசா எப்படி செய்யறன்ற விஷயம் சொல்லித்தாரு தம்பி. இவர் என்ன செய்யணும்? எண்பத்தி ஒன்பதுக்கு ஒரு வட்டம், தொண்ணூற்றி எட்டுக்கு ஒரு வட்டம். ஏன்னா அது ரெண்டு தான் சேஞ்ச் ஆகும். அப்ப எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது சாரி எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டுன்னு மாற்றி பதிந்திருந்தா என்ன? ஒன்பதை கழிக்கணும். இருபத்தி ஏழுக்கு ஒரு வட்டம், எழுபத்தி ரெண்டுக்கு ஒரு வட்டம், இரண்டையும் பார்த்தா எத்தனை? நாற்பத்தி ஐந்து கூட்டணும். அப்ப நாற்பத்தி ஐந்தை கூட்டி ஒன்பதை கழிச்சா முப்பத்தி ஆறு. அந்த முப்பத்தி ஆறு வித்தியாசமும் எத்தனை மாணவர்கள்ல தாக்கம் செலுத்த போகுது? இருபது மாணவர்கள். எனவே சராசரிக்கு எத்தனை கவுண்ட் பண்ணணும்? அதை இருபதால பிரிச்சால் ஒன்று தசம் எட்டு கவுண்ட் ஆகும். பழைய சராசரி அறுபத்தி ஏழு, ஒன்று தசம் எட்டு. சோ எத்தனை? அறுபத்தி எட்டு தசம் எட்டு. மனசாலே கேள்வி செஞ்சுட்டு போயிடும். ஐடியா விளங்குறா? மிச்சம் கஷ்டப்பட தேவை. இதை எழுதி செஞ்சு காட்டினேன் எப்படி மனசால யோசிக்கிறேன்றத. ரைட், இதை இப்ப உங்களுக்கு மனசால யோசிக்க ஏழுமா? எழுதான் ஏழுமண்டா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது இப்ப மனசால யோசிச்சு செய்யலும் சார். சின்ன ஒரு கேள்வி விளங்குது. இதுக்கு தான் ஹாஃப் அன் ஹவருக்கு மேல செலவழிச்சு படாத பாடுபட்ட இதை இதால பெருக்கி எடுத்து திரும்ப கழிச்சு திரும்ப பிரிச்சு பிரிச்சு கொள்ள இல்லாம தடமாறி தேவைக்கில்லாத வேலை. இப்ப சிம்பிள். ஓகே தம்பி, கஷ்டப்பட்டு படிக்கிறது அல்ல, ஸ்மார்ட்டா படிச்சாதான் ரிசல்ட்ஸ் வரும். எப்படி ஐலண்ட் செகண்ட் வந்து, எப்படி ஐலண்ட் சிக்ஸ்டீன் வந்து, எப்படி ஐலண்ட் பிப்டீன் வந்து, எப்படி ஐலண்ட் ஃபோர்த் வந்து, இந்த ரேங்கை வச்சுக்கிறதுக்கு காரணம் ஒன்று இறைவண்ட நாட்டம், இரண்டாவது ஸ்மார்ட்டா படிச்சு கொடுக்கணும், ஸ்மார்ட்டா படிக்கணும். விளங்குது கதை விளங்குது. ஓகே சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் இன்னும் ஒரு கிளாஸ்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.